வணக்கண்ணா. வணக்கம் அண்ணி. ஹாப்பி டூர் மூலயமா காசிகை அலகாபாத் அயோத்தியில் வந்தீங்க. உங்கள் பயண அனுபவம்லாம் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கண்ணா.
சொல்லுங்க.
நல்லா இருந்தது மேடம். ஆனால் எல்லா இடமும் பார்த்தோம், எல்லா இடமும் நல்லா போனோம். போட்டிங்கெல்லாம் கூட நல்லா போனோம். அயோத்தி நல்லா இருந்தது, சூப்பராக இருந்தது போகிறதுக்கு.
ம்.
காசியில் போனோம், அந்த சுமங்கலி பூஜை பண்ணோம். அப்புறம் வந்து முப்பத்தி ரெண்டு அந்த பிண்டம் பிண்டம் கொடுத்தோம்.
கயால பிண்டம் கொடுக்கறது.
அதெல்லாம் நல்லா பண்ணாங்க.
ம்.
எங்கள் மேடம் சித்ரா மேடம் எங்களை கிட்டேருந்து ஒரு கூட பிறந்த ஒரு தங்கச்சி மாதிரி எங்களை எல்லாம் நல்லா பார்த்துக்கினாங்க.
அண்ணி சொல்லுங்க அண்ணி.
எல்லா எல்லா விதத்துலேயும் கூட பிறந்தவங்க என்ன கூட பிறந்த மாதிரி தான் எல்லாமே செஞ்சாங்க.
ஆமாம்.
அவங்களுக்குலாம் ஒரு ஒரு thanks சொல்லணும். ஒரு கைத்தட்டல் கூட போடலாம், ஒன்றும் தப்பு இல்லை. ஆ ஓகேடாம்மா.
சரிங்க, நன்றி அண்ணா. நன்றி அண்ணி. வணக்கண்ணா.
வணக்கம்.
ஹாப்பி டூர் மூலியமா காசிகை அலகாபாத் அயோத்தி பயணம் வந்திருக்கீங்க. உங்கள் பயண அனுபவம்லாம் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்க அண்ணி. ம்.
ரொம்ப அருமையான பயணங்க. அஹ் ரொம்ப எல்லாமே அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாமே நல்லா இருந்தது. ஈவன் ரிசர்வேஷன்லேருந்து ட்ரெயின் டிக்கெட்லேருந்து ரிட்டர்ன் வரைக்கும் ரொம்ப அருமையாக இருந்தது. சாப்பாடும் ரொம்ப அருமையாக இருந்தது. இந்த பயணம் வந்து ரொம்ப, ஆனால் யாருமே இந்த மாதிரிலாம் செய்ய முடியாது. அஹ் கொஞ்சம் ஏஜ்டு பீப்புள், அது கரெக்டான போட்டு எல்லாமே உங்கள்கிட்ட இருந்தது. எங்கேயுமே நாங்கள் வெயிட் பண்ணவே இல்லை. எல்லா இடத்துலையுமே டேரெக்டாக போய் எல்லா தரிசனமும் ரொம்ப ஈஸியாக தரிசனம் பண்ணோம். எல்லா இடங்களுக்கும் அரேஞ்ச்மெண்ட்ஸ் வந்து அவ்வளோ அருமையாக பண்ணியிருந்தீங்க. எல்லா பூஜைகளும் ஆஹ், அந்த அளவுக்கு யாருமே செய்ய முடியுமான்னா அதான் கொஸ்டின் மார்க் தான். அதுவும் அந்த கயாவில் வந்து ரொம்ப அருமையாக பண்ணார் அந்த ஆஹ், குருக்கள். அவர் வந்து மறக்கவே முடியாத ஒரு அனுபவம் வந்து கயாவில் செஞ்சது தான். அவ்வளவு அருமையாக பண்ணார். இது இது வரைக்கும் அந்த மாதிரி ஒரு பெரிய இதை நான் பார்த்ததே கிடையாது. ரொம்ப கண்ணியமாக, ரொம்ப ஒழுக்கமாக, ரொம்ப அருமையாக இருந்தது டூர். எந்த விதமான எல்லாருமே இந்த டூரில் வந்திருந்த அவ்வளவு பேருமே அப்ரிஷியேட் பண்ணக்கூடிய எல்லாரும் ரொம்ப நல்ல பீப்புள். இந்த மாதிரி ஒரு பீப்புளெலாம் சேர்ந்து ஒரு டூர் போகிறதுங்கிறது ஒரு கடினமான காரியம். எல்லாரும் ஒற்றுமையாக இருந்தாங்க, ஜாலியாக இருந்தது. அதே சமயத்தில் எல்லாரும் பயந்து அஹ், இறை அஹ், உணர்வோட இந்த பயணத்தை நிறைவு செய்தார்கள். ரொம்ப நன்றி உங்களுக்கு. முதல்ல நாங்கள் நன்றி சொல்லணும். இவ்வளோ பேரையும் கூட்டிகிட்டு போய் ஒரு புண்ணிய ஸ்தலங்களை நேர்மையாக அதை சரியான முறையில் வழிகாட்டி அவ்வளோ பேருக்கும் தரிசனம் நல்லபடியாக செஞ்சு திருப்பி கூப்பிட்டு வந்ததுக்கு உங்களுக்கு கோடான கோடி புண்ணியம்.
நன்றி அண்ணா.
Thank you, thank you.
நன்றி அண்ணி. வணக்கம்மா. ஹாப்பி டூர் மூலியமா காசிகை அலகாபாத் அயோத்தி போயிட்டு வரோம். உங்கள் பயண அனுபவம்லாம் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கம்மா.
ஆ எல்லாம் சூப்பராக இருந்தது. தங்கச்சி நல்லா இட்டுன்னு போய் இட்டுன்னு வந்தாங்க. குளித்தோம், பிண்டம் கொடுத்தோம் ஒரு இடத்துல. இந்த ஊர் பேர்லாம் எங்களுக்கு தெரியாது. காசியில் எங்கே கொடுத்தோம்? அதான் கயா கயாவில் பிண்டம் கொடுத்தோம்.
கயா கயால்.
எல்லாம் சாப்பாடெல்லாம் எல்லாம் நல்லா இருந்தது. ரூம்லாம் நல்லா இருந்தது. ரொம்ப சந்தோஷம் போயிட்டு ரொம்ப சந்தோஷம் எங்களுக்கு போயிட்டு வந்ததில்.
நன்றிம்மா.